ஹோம்வொர்க்லாம் முடிச்சாச்சா?
ஹோம்ஒர்க்லாம் யாரு பண்ணுவா?
அசைன்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அப்ப யாருமே பண்ணலையா?
அதெல்லாம் அவங்களே பண்ணிக்கிறாங்க. அந்த மேமே நமக்கு தெரியலன்னு தான் அசைன்மெண்டே கொடுத்துருக்கு. அந்த மேம் வந்தாலே போட சொல்லுவோம். போடுறாங்கன்னா பார்ப்போம் ஃபர்ஸ்ட்.
லோகேஷ் எங்க?
லோகேஷா தெரியல, லீவ் போல.
லீவா? இன்னைக்கு மெயினான கிளாஸ் மேத்தமெட்டிக்ஸ்.
இதனால கட் அடிச்சிருப்பான். ஹோம்ஒர்க் முடிச்சுட்டே சொல்லாதீங்க, கேட்டாலும் காமிக்காதீங்க.
அப்புறம் மேம் திட்டினா என்ன பண்றது?
அதை நாங்க பாத்துக்கிறோம்.
A few moments later.
Good morning ma'am.
Good morning.
Good morning. Sit down. Lokesh எங்க காணோம்?
தெரியல மேம், இன்னும் வரல.
உன் ஃப்ரெண்டு தானே, உனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? அவன் காலையில மெசேஜ் பண்ணியிருப்பான்ல.
தெரியல மேம், மெசேஜ் பார்க்கல.
இன்னைக்கு அவனுக்கு இருக்கு கச்சேரி.
மேம்.
ஓகே, இன்னைக்கு என்ன டாபிக் எடுக்க போறேன்னா அல்ஜிப்ரா. ஓகேவா?
அப்படின்னா நான்
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
ஆர்வ கோளாறு, வெயிட் பண்ணுங்க, சொல்லுவோம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
A plus B the whole square equal to A square plus B square plus 2ab.
2,000 years later.
May come in ma'am?
Lokesh, உட்கார சொன்னா வாங்க, எழுந்து வா. டான்ஸ் ஆடாம நில்லுங்க லோகேஷ்.
சரிங்க மேம்.
எதுக்கு லேட்டு?
Bus late ma'am.
Bus லேட்டா? பஸ்ஸுக்கு நீ லேட்டா?
ரெண்டுமே லேட்டு மேம்.
ஓஹோ. நாளைக்கு பேரண்ட்ஸோட வந்தா காலேஜ்குள்ள வரணும், இல்லைன்னா நீ வீட்ல டிசியை வாங்கிட்டு உட்காந்துக்கோ. ஓகேவா?
பேரண்ட்ஸ் இங்கே இல்லை மேம், Out of station.
எங்க போயிட்டாங்க? Out of ஸ்டேஷனா?
ஆமாம், துபாய்.
துபாய்லையா? அப்ப இங்க யார் கூட இருக்க?
பாட்டி கூட.
பாட்டியை கூட்டிட்டு வா நாளைக்கு.
பாட்டி இல்லை மேம்.
பாட்டி எங்க போயிட்டாங்க?
கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
கோச்சுட்டு போயிட்டாங்களா? எங்க போயிட்டாங்க தெரியலையா?
ஆமாம், அதான் தெரியல.
அப்ப யார் கூட இருக்க?
ஆ பாட்டி கூட இருக்கேன் மேம்.
உண்மையை சொல்லு. பாட்டி கூட இருக்கடா. எங்க பாட்டி எங்க தெரியலனா?
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்ல முடியும்.
எனக்கு தெரியாது. நாளைக்கு உன்னோட பேரண்ட்ஸ் இல்லைன்னா உங்க பாட்டியை கூட்டிட்டு வர, இல்லைன்னா டிசியை வாங்கிட்டு வெளியே போயிரு. ஓகேவா? போய் உட்கார் போ.
அமைதியா இருங்க.
அந்த புக்குடா, மேக்ஸ் பீரியடா.
ஏய், அமைதியா இருங்க, மேம் கேட்க போகுது.
கீப் சைலன்ஸ். யார் பேசுனது? என்ன
என்ன நடத்துறீங்கன்னு கேட்டேன்.
என்ன நடத்துறேன்னா நீ என்கிட்ட கேட்கணும், அவன்கிட்ட எது கேட்குற?
சரி, அடுத்த தடவை வந்து கேட்கலாம்.
வந்ததும் லேட்டு, பேசிட்டு வேற இருக்க. நீ எதுக்கு காலேஜ் வர?
படிக்க
படிக்கிறதுக்கு வரியா, உருப்படாம போறதுக்கு வரியா?
படிக்க தானே வருவாங்க.
படிக்கதான் வரியா? சரி ஓகே. நேற்று ஹோம்ஒர்க் கொடுத்தேன்ல, எல்லாரும் எழுதிட்டீங்களா? பிரவீனா, எல்லா ஹோம்ஒர்க்கையும் வாங்கிட்டு வா.
மேம் பண்ணியாச்சு மேம்.
சரி வாங்கிட்டு வாப்பா.
பரத் லோகேஷ் ஹோம்ஒர்க் பண்ணல மேம்.
லோகேஷ் பண்ணலையா? பரதம் பண்ணலையா?
ஆமாம்.
இப்போ
நீ ஏன்டா அழுவுற? இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
சும்மா சும்மா என் பேரே சொல்கிறாங்க. நீ தானே பண்ணல.
பரத் எந்திரி, எந்திரிப்பா. வா.
இதான் நான் இப்போ இவன் சூப்பர்.
ஹோம்ஒர்க்கிங்க
பண்ணலாம் மேம்.
எதுக்கு பண்ணல?
அதை கேட்காதீங்க மேம், வேணாம் மேம்.
எதுக்கு?
ரீசன் சொன்னால் அது நல்லா இருக்காது.
என்ன ரீசன்னு சொல்லு, இல்லைன்னா வெளியே போறியா?
ஆயா ஓடி போயிட்டாங்க. ஆயா ஓடி போயிட்டாங்க.
ஆயா ஓடி போயிட்டாங்களா?
ம்.
ரீசனை சொல்லு.
உண்மையாகவே அதான் மேம்.
என்ன ரீசன் சொல்லு.
அதான் இப்போதான் சொன்னேன்ல, ஆயா ஓடி போயிட்டாங்கன்னு.
என்ன சொன்ன? ஆயா ஓடி போயிட்டாங்க.
மேம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ ம் காணாம போயிட்டாங்களா?
நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? காணாம போயிட்டாங்க.
இங்க பாரு, ஆயா ஓடி போயிட்டாங்க, அப்பாத்தா ஓடி போயிட்டாங்க, இந்த ரீசன்லாம் சொல்லிட்டு இருந்த அடி பிக்சர் பாத்துக்க.
ரெண்டுமே ஒன்று தான் மேம்.
போய் நில்லு போ. நான் சொல்ற வரைக்கும் உட்காரக்கூடாது, சரியா? போ நில்லு. அப்படியே நிக்கணும், நான் சொல்ற வரைக்கும் உட்காரக்கூடாது, சரியா? இவன் பேசினதுல எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க டாபிக்கை பார்ப்போம்.
சிக்கிக்கிட்டே.
மேம்,
ஐயோ, அமைதியாக வேணாம் பாதி.
சும்மா சொல்லிட்டேன். உனக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ பேசாம போய் சொல்லிட்டு வந்துட்ட.
ஏய், நான் முடிச்சிட்டேன், அதனால சொன்னேன்.
அதனால தான் நான் நின்றுருக்கேன். நீ முடிச்சதான் இதுக்கு தாங்க அந்த மெக்கானிக்கல்ல வந்து பொண்ணுங்களே இருக்கக்கூடாது.
நீ சொல்லாமல் இருந்தாடா பவன் சிக்கிடுவாங்க.
என்ன என்ன சத்தம்? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை மேம்.
சைலண்டா இருக்க முடியாதா? பரத், ஏற்கனவே நீ பனிஷ்மெண்ட்ல தான் நிக்கிற ஆல்ரெடி.
கால் வலிக்குது மேம்.
கால் வலிச்சா அதுதான்டா உனக்கு பனிஷ்மெண்ட்டு.
மேம், நைட்டெல்லாம் தூங்கலை. ஆயாவை தேடி தேடி கால் வலிக்குது.
ஆயாவை தேடி தேடி கால் வலிக்குதுன்னா ஹோம்ஒர்க் எழுதாததும் அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல.
நாளைக்கு பண்ணிட்டேன்.
நாளைக்கு ஒண்ணு கிளிக்க வேணா, நீ நான் சொல்ற வரைக்கும் உட்காரக்கூடாது, சரியா?
மேம் அப்போ இவன் என்ன பண்ணல?
எவன் பண்ணல?
லோகேஷ்லாம் பண்ணல.
சும்மா இருந்தா.
ஆமா, மறந்துட்டேன். லோகேஷ் எந்திரி.
மேம் ஃபர்ஸ்ட் பிரவீனாதே எடுத்து பாருங்க. அது பண்ணாம சும்மா புத்தகம் மட்டும் கொடுத்துருக்கு பாருங்க.
நீ உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும் பரத், மற்றவங்க வேலையை அவங்க பார்த்துக்குவாங்க. ஓகேவா? லோகேஷ் எந்திரி. ஹோம்ஒர்க் எங்க?
எழுதல.
ஏன் எழுதல?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
தான் ஏன் எழுதல?
நைட்லாம் தூங்கலை.
நைட்ல தூங்காம என்ன பண்ணிட்டு இருந்த?
தேடிக்கணும்.
யாரு?
ஆயா.
எந்த ஐயாவ?
ஆயா.
லோகேஷ் இங்க வா. உன்னை கேட்டா அவனை ரீசன் சொல்ற, அவனை கேட்டா அவன் ஆயாவை ரீசன் சொல்றான். என்ன மாத்தி மாத்தி பேச வச்சுட்டு வந்திருக்கீங்களா? ஆ? 10 தடவை ஸ்குவாட் போட்டாதான் நீங்க வந்து உட்கார முடியும். போடுங்க, எந்திரிச்சு வா பரத்.
நாம
படிக்காத தண்டமே, இத்தனை வருஷம் படிச்சு என்னத்தை கிழிச்ச? ஆ? என்னத்தை கிழிச்சடா? ஸ்குவாட்னா என்னன்னு தெரியாதா உனக்கு? ஆ? ஸ்குவாட்னா 1000 விஷயத்த கூகுள்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்கல்ல?
தெரியாத சொல்லித்தரதுக்கு தாங்க மேம் டீச்சரு.
ஆ? இந்த விஷயம் தெரியாதா உனக்கு?
அது தேவைப்படல.
தேவைப்படல, இப்ப தேவைப்படும்டா. இப்போ உனக்கு தேவை. ஏய், உன்னை உட்கார சொன்னனா? ஆ?
கால் வலிக்குது மேம்.
கால் வச்சா எந்திரிச்சு வாங்க. எந்திரி எந்திரி, நீயும் சேர்ந்து போடணும். எந்திரி.
மேம் வேணாம் மேம், நாளைக்கு போகிறேன்.
நாளைக்கு நாளை கழிச்சு அந்த ரீசன்லாம் எனக்கு சொல்லக்கூடாது. எந்திரி, எந்திரிச்சு வா.
அப்பா
ஏய், என்னடா நோட்டை சுத்துற? இந்த வேலைலாம் என்கிட்ட வச்சுக்கூடாது, சரியா? நோட்டை வையங்க, வையங்க. ரவி நான் வாங்கி வையங்க. பேனா வாங்க வை, போடு. உக்கி போடணும். ஸ்குவாட்டுனா என்னது? உக்கி போடுறது. பிள்ளையாருக்கு உக்கி போடுவீங்கல்ல, அந்த மாதிரி 10 தடவை போடணும். மேல இருந்து கீழே வரைக்கும் உட்காரணும், சரியா? ஆமா, போடு. போடுறா.
பேண்ட் டைட்டாக இருக்கு மேம்.
பேண்ட் டைட்டா ட்ராக் ஷூட் போட்டு வந்து பண்றியா?
ஆ ம்
ஆ? போடுறாங்க, எல்லாருக்கும் மண்டைய மண்டையே ஆடிட்டு இருக்க. போடுறா, நீயும் தான் போடு.
அதே தான் மேம், பேண்ட்டு டைட்டாக இருக்கு.
பேண்ட்டு டைட்டா இருக்கும், ஷர்ட்டு டைட்டா இருக்கும், அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. 10 ஸ்குவாட் போடுறியா? 100 தடவை எழுதிட்டு வரியா?
100 தடவை 100 தடவை.
பண்ணிட்டு
ம் ம்
100 தடவை எழுதிட்டு வரணும். 100 டைம்ஸ், ஓகேவா? இந்த ஃபார்முலாஸ் இருக்குல்ல அல்ஜிப்ரால, அந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாக 100 டைம்ஸ் எழுதிட்டு வரணும், ஓகேவா? இன்னும் ஏன்டா நின்றுட்டு இருக்கீங்க? போய் 100 டைம்ஸ் எழுதிட்டு வாங்க, போங்க.
Okay ma'am. Okay ma'am.
போ.
100 times not எழுதிக்கலாம்.
ஏய், இது ஏன் நோட்டு?
சரி, 5 நிமிஷம் எப்படி காமிச்சிட்டு வரேன். எனக்கு சேர்த்து 100 போட்டு என்கிட்ட நோட் இல்லை.
என்னடா பண்றீங்க?
சும்மா இந்த பிள்ளைனால தான் நான் சிக்கணும். நம்ம
ஏய், நீங்க அதுதான் பண்ற, நான் என்ன பொறுப்பாவேனா?
சும்மா இருன்னு நாங்கள் சொன்னோம்ல அப்பயேவும்.
அதெல்லாம் இருக்க முடியாது. நான் ப்ராப்பரா பண்ணிட்டு வந்துட்டேன், நீங்க
ஆ
Ma'am assignment complete ma'am.
பண்ணிருக்கணும்.
என்னடா சொல்ற? அசைன்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டியா?
என்ன ஆ, நானும் அவன் நோட்டில் எழுதிட்டேன்.
நீ அவன் நோட்ல எழுதிட்டியா?
பேக் வர வழியில மறந்துட்டேன்.
மேம், ரெண்டு பேருமே அவங்க நோட்ல எழுதல, என் நோட்ல எழுதல.
ஏன்னா நான் சொல்லி ஒரு செகண்ட் கூட ஆகலடா.
அதை எழுத கேட்கலாம், 100 டைம் எழுதிருக்கேன்.
Ma'am நீங்கள் என்ன மேம் சொன்னீங்க? 100 டைம்ஸ் எழுதிட்டு வான்னு சொன்னீங்களே.
குடு.
ஏய், எங்கடா எழுதிருக்கீங்க?
மேம் பின்னாடி சைடு மேம்.
சும்மா அவசரப்பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி மேம்? முன்ன பார்க்கணும்.
100 டைம்ஸ் எங்கடா?
இங்கே இருக்கு மேம், அவசரப்படாதீங்க.
மேம் இந்தா இருக்கு மேம். இந்தா 100 times 2 into 100 times.
இந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதியிருக்கோம்ல, 2 into 100 times.
இதுதான் உங்க ஊர்ல 100 டைம்ஸ் ஆடா?
ஆமாம் மேம், அந்த பிள்ளை தான் சொல்லி தந்துச்சு 100 டைம்னு.
யாரு?
நான் சொல்லி தரல மேம், அவங்களா யோசிச்சிருக்காங்க.
அவன் அந்த பிள்ளை தான் சொல்லிச்சு 100 டைம் இப்படி தான் எழுதிட்டு வரணுன்ட்டு.
இது உனக்கு 100 டைம்ஸ். இங்க வா.
மேம் அடிக்காதீங்க மேம்.
மேம் நீங்க என்ன மேம் சொன்னீங்க? 100 டைம்ஸ் நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதிட்டு வா, அசைன்மெண்ட் எழுதிட்டு வான்னு சொன்னீங்க.
100 டைம்ஸ் ஃபார்முலா எழுத சொன்னேன்.
மேம் நீங்க ஃபார்முலாலாம் சொல்லலை மேம்.
100 டைம்ஸ் இதெல்லாம் 100 டைம்ஸ் ஃபார்முலா தான் எழுத சொன்னேன்.
மேம் நீங்கள் 100 டைம் தான் சொன்னீங்க, ஃபார்முலாலாம் அம்பாட்னா படிக்கிற பிள்ளைகிட்ட கூட கேளுங்க.
சொல்லலை மேம். ஆ 100 டைம்ஸ் தான் சொன்னீங்க.
ஆ இந்த பிள்ளை
யார் படிக்கிற பிள்ளை?
பிரவீனா
100 டைம்ஸ்னா என்னன்னு தெரியுமா?
100 டைம்ஸ். ஆ அதுதான் மேம் 100 டைம்ஸ் தெரிஞ்சனால தான்.
ஃபார்முலாவா 100 டைம்ஸ் இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தனா? இது ஒரு பனிஷ்மெண்ட்டா ஃபர்ஸ்ட்டு? 2 into 100 times இதுக்கு ஒரு செகண்ட் ஆகுமா? இது உனக்கு பனிஷ்மெண்ட்டா ஃபர்ஸ்ட்டு?
அதான் நீங்கள்
ஆமாம் மேம்.
தண்டம் தண்டத்துக்குன்னே வந்திருக்கீங்க. போய் உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வாங்க ஃபர்ஸ்ட்டு.
எத்தனை தாட்டி மேம் சொல்லுவேன், திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு.
பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்தா உள்ள வரலாம், இல்லைன்னா டிசியை வாங்கிட்டு வெளியே போயிரு. இருக்கீங்க.
எல்லாம் ஒன்னால தான் பிரவீனா.
அந்த பிள்ளை எதுக்கு திட்டுற? அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு உனக்கு?
மேம் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் எடுத்ததே எதுக்கு எடுத்தோம்?
ம்.
கேர்ள்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்தோம்.
ஓஹோ,
இந்த பிள்ளை வந்து ஹோம்ஒர்க் எழுதி நான் முடிச்சிட்டேன் மேம் அப்படின்னா.
வாய் வாய், இந்த வாய் இல்லைன்னா உங்களை நாய் கூட செய்யாதடா.
அவன் தான் மேம் பேசுறேன், நான் சிவனேன்னு இருந்தேன்.
அவன் ஆயாவை தேட போடணும் இல்ல, அப்போ உனக்கும் பங்கு இருக்கு இதுல, ஓகேவா? வாய் ரெண்டு வாய்.
சொத்து
ரெண்டு பேரும் நாளைக்கு இந்த ஃபார்முலாவை 100 டைம்ஸ் எழுதிட்டு வரணும், ஓகேவா? இந்த 100 டைம்ஸ் கிடையாது. ஃபார்முலா நோட் பண்ணி வச்சுட்டு 100 டைம்ஸ் எழுதிட்டு வாங்க, சரியா? 1 to 100 தெரியுமா? நம்பர்ஸ் தெரியுமா தெரியாதா? 1 to 100 தெரிஞ்சிருக்கீங்கல்ல? எல்கேஜி படிச்சிருக்கீங்களா?
மேக்ஸ் டீச்சர் தானே, நீங்கள் சொல்லியே தரல.
நீ படிச்சிருக்கியான்னு தான் கேட்டேன், நான் படிச்சிருக்கேன்னா நீ கேட்க கூடாது, சரியா? புரியுதா புரியலையா?
மேம் எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
வரப்ப குட் மார்னிங் சொன்னோம்ல, தமிழ் வாத்தியாருக்கு வணக்கம் ஐயான்னு சொல்கிறோம், இங்கிலீஷ் வாத்தியாருக்கு குட் மார்னிங் மேம் சொல்கிறோம்.
ஆமா. ம். சரி.
இப்போ மேக்ஸுக்கு என்ன சொல்லணும்? மேக்ஸ் டீச்சருக்கு.
மேக்ஸ் டீச்சருக்கு
1 2 3 4.
பாயி லோகேஷ், நீ உருப்படவே மாட்டடா, உருப்படவே மாட்ட, நான் இப்ப சொல்றேன், ஓகேவா? உனக்கு உங்க அப்பா அம்மா ஃபீஸ் கட்டுறதே வேஸ்ட்டு, காலேஜ்ல சேர்த்தது வேஸ்ட்டு, படிக்க வச்சது வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. ஓவரா பேசாம நான் சொன்ன வேலையை பார்த்துட்டு வரணும். 100 டைம்ஸ், புரியுதா? 100 டைம்ஸ் எழுதிட்டு வரணும். ஏன்டா இப்படி பேய் மாதிரி முழிக்கிற? புரியுதா புரியலையா?
புரியுது.
ஆ புரியுதா?
ம் புரியுது மேம்.
லீவுடா ஞாயிற்றுக்கிழமை. மேம் அறிவுல போடா.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமையே தெரியல இந்த மேம் நாளைக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
அமைதியாக வாடா, அப்புறம் நாளை கழிச்சு கொடுத்துறோம். வா வா, அமைதியா.
ஹலோ,
இல்லை என்ன இந்த பிள்ளைனாலடா?
ஏய், என்ன எதுக்கு அடிக்கிறீங்க? அடிச்சேன்னா.
உட்கார் அடி, சும்மா எனக்கு ஏதாவது.
Silence please. எதுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
மேம் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை.
அது எனக்கு தெரியும்.
அது எனக்கு தெரியும். நீ வந்து கிளாஸை கவனிக்கிற வேலையை பாரு. அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டிங்களா?
மேம், இவன் தான் மேம் என்ன அடிக்கிறான்.
நான் பெண்கள் என் கண்கள் மேம், நான் போய் அடிப்பேன் மேம்.
வாய், நீ எப்படிதான் உருப்பட போறியோ எனக்கு தெரியல. கிளாஸை கவனிங்க. உங்களால தான்டா இன்னைக்கு கிளாஸே போயிடுச்சு. ஒரு லெசன் கூட நடத்தல நானு. நான் எப்படிதான் இதை முடிக்கிறது?
மேம் நீங்க நடத்திருக்கலாம் மேம்.
எக்ஸாம் வேற.
வந்ததுலேருந்து ஹோம்ஒர்க்லாம் தேவையா மேம்?
மேம் நீங்கள் நடத்திட்டு போய் முடிச்சு விட்ருங்க.
ஹோம்ஒர்க்கே தெரியல மேம்.
சும்மா ஹோம்ஒர்க் அது இதுன்னு எல்லாம் இந்த பிள்ளை பொம்பளை. இதுக்கு தான் மேம் கேர்ள்ஸ்லாம் இருக்கக்கூடாது கிளாஸில் சொல்கிறது.
அவங்க சாட் ஜிபிடியை பார்த்து எழுதிட்டு வந்திருப்பாங்க மேம்.
ஆ அப்படியே
அந்த அறிவு கூட உனக்கு இருந்துச்சா?
மேம்
மேம்
ஆ,
ஆயா தொலைஞ்சு போயிட்டாங்க. சும்மா எனக்கு சொல்லாதீங்க, அப்போ பசிக்கும்ல.
சால்
ஏய், வேலை எங்களை மதிக்க மாட்டீங்க, படிக்க மாட்டோம் நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க. அப்புறம் எப்படி நாங்கள் படித்து முன்னேறி அப்துல் கலாம் மாதிரி சயின்டிஸ்ட் ஆகுறது?
நீ எப்படி ஆயிடுவடா? அப்துல் கலாம் இல்ல, அதுக்கும் மேலேயே ஆவ சயின்டிஸ்டா.
நன்றி மேம், உங்கள் பிளெஸ்ஸிங்.
இருக்கட்டும் இருக்கட்டும். நாளைக்கு உங்க ரெண்டு பேரோட பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரலைன்னா உனக்கும் டிசியை கொடுத்து அனுப்பிடுவோம். ஓகேவா?
மேம் ஒரு ஹோம்ஒர்க் போய் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வர சொல்றீங்க.
வாயை மூடுறா,
மேம் இந்த பிள்ளை சாட் ஜிபிடியை பார்த்து எழுதிட்டு வந்துருக்கோம்.
வாயை மூடுன்னு சொன்னேன். போங்க.
1 2 3.
1 2 3 4.